ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தோட்டத்தோட பராமரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மீடியமாகவும் இருக்குது, நல்ல அட்ராக்ஷனாகவும் இருக்குது மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி. செடியோட ஹைட் பார்த்தீங்கன்னா 4 to 4.5 வரையும் இருக்குது, 4.5 அடி வரையும் இருக்குது. நல்லா பராமரிச்சிருக்காங்க செடியை. நல்லா வாரத்துக்கு ஒரு மருந்து, வாரத்துக்கு ஒரு உரம் விட்டு நல்லா பராமரிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் குச்சி நடுவு பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி செடிக்கு ஒரு குச்சி நல்லா டொயின் போட்டு நல்லா ஹைட்டாகவும் கட்டியிருக்காங்க. இதை வந்து கொடி தக்காளின்னு சொல்லுவாங்க சில. இது இன்னும் சாம்பிள் கூட முடியலை. இன்னும் சாம்பிளில் காய் பறிக்கணுன்னா இன்னும் ஒரு 10 நாள் ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு அளவுக்கு பரவாயில்ல, நல்லா வந்திருக்கு. உங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் காயோட சைஸ் எப்படி இருக்குன்னு. மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அட்ராக்ஷனாகவும் இருக்குது. இன்னும் போக போக ஹீல்டு நல்லா வரும். செடி நல்லா பராமரிச்சிருக்காங்க, வைரஸ் அடிக்காமல். வாரத்துக்கு ஒரு மருந்து அடித்து மெயின்டைன் பண்ணதுனால செடி நல்லா மெயின்டெனன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 5000 செடிக்கு மேலே நட்டுருக்காங்க. இவங்க நட்டதுலேருந்து இதுவரையும் ஒரு செடி கூட போகலை. எல்லா செடியும் நல்லா வந்திருக்கு. எல்லாத்துலேயும் காய் நல்லா விட்டுருக்கு. காய்க்கும் பார்த்திங்கன்னா ஒரு வைரஸ் கூட அடிக்கலை, ஒரு புழு கூட அடிக்கலை. நல்லா காய் அவ்வளோ நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. இந்த வீடியோவை முழுசாகவே பாருங்கள், நான் காட்டுறேன் காய் ஷைனிங்கும் அதோட சைஸு அது எப்படி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே காட்டுறேன் பாருங்கள் மேலே எல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. ஒரு 5000 செடிக்கு மேலே நட்டிருப்பாங்க. நல்லா அடர்த்தியாகவும் இருக்குது. ஒரு செடி கூட போகலை. பாருங்கள் காய், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் நல்லா இருக்குது காய், நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது, அவ்வளோ எடுக்க முடியல. காய் நல்லா உள்ளே இருக்குது. இலையெல்லாம் நல்லா அதிகமாக இருக்கிறனால கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது காய். பாருங்கள், சாம்பிளுக்கே அதிகமாக காய் விட்டுருக்கு. இன்னும் போக போக நிறைய காய் விடும். பார்த்தீங்கன்னா தெரியும் சாம்பிளுக்கே என்ன சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சாம்பிளுக்கு எவ்வளோ சைஸில் இருக்குது. இன்னும் போக போக எவ்வளோ நல்லா அதிகமாக ஹீல்டு கொடுக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுறேன். அடுத்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இன்னும் இருக்குது, வாங்க காட்டுறேன். இதாங்க செடி பாருங்கள், எவ்வளோ நல்லா வச்சுருக்காங்க, எவ்வளோ ஹைட் இருக்குது, என்னை விட ஹைட்டாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் பாருங்கள் காயை திருப்பும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியுதுங்க, நல்லா கிட்டவே காமிச்சிருக்கேன் பாருங்கள், பார்த்துக்கோங்க. செடியோட ஹைட் நல்லா இருக்குது. Okay boys.